ஹாய் ஹலோ மக்களே, welcome back to my channel. இன்றைக்கி நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி வந்து நம்ம வானகரம் போகிற வீடியோ தான் நீங்கள் பார்க்க போகிறீங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணி கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் என்ன பார்த்தீங்கன்னா, போயிட்டு வந்து சமையல் வீடியோவும் உங்களுக்கு வந்து வரப்போகுது. அதையுமே ஃபுல் வீடியோவை பாருங்கள். இது வந்து நான் மினி விளாக் போட்டுட்டு இருந்தேன், இப்போ ஃபுல் ஃபுல் விளாக் போட்டுட்ருக்கேன். ஸோ இதையும் மறக்காமல் பாருங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். ஓகே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோக்குள்ளே வந்தாச்சு. பார்த்தீங்கன்னா வானகரம் பக்கத்தை போயாச்சு. வானகரம் பக்கத்தில் போயிட்டோம். போயிட்டு நாங்கள் வந்து என்னென்ன மீன் வாங்குகிறோம், என்னென்னலாம் பண்ணுறோன்றத நீங்கள் வந்து பாருங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து நடந்து போயிட்டுருக்கோம். பைக்கை விட்டுட்டு நாங்கள் வந்து நடந்து போய்கிட்டு இருக்கோம். இது பார்த்திங்கன்னா இது வந்து கரெக்டாக வந்து இந்த மார்க்கெட் பக்கத்தில் ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து காய்கறி வியாபாரம் எல்லாமே பண்ணி வச்சுருப்பாங்க. உங்கள் ஊரில் தக்காளி, பல்லாரி, வெங்காயம் இது எல்லாமே வந்து எவ்வளோ ரேட்டு என்ன ஏதுன்னு சொல்லிட்டு எனக்கு வந்து கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். பார்த்திங்கன்னா இது வந்து மாம்பழம், இது வந்து கொடுக்கா புளின்னு சொல்லுவாங்க எங்கள் ஊர்லலாம். உங்கள் ஊரில் என்ன சொல்லுவாங்கன்றதை கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். மாங்காய், தேங்காய் எல்லாமே இருந்துச்சு. புளி, வெள்ளைப்பூடு எல்லாமே இருந்துச்சு. அதுக்கப்புறம் வந்து உள்ளே போகிற வழியில் ஒரு அக்காலாம் மண்பானைலாம் வச்சுருந்தாங்க. அதாவது மீன் குழம்புலாம் அதில் செஞ்சால் சூப்பராக இருக்கும், அதெல்லாம் வச்சுருந்தாங்க. இது பார்த்திங்கன்னா நம்ம மார்க்கெட்டுக்குள்ளே வந்தாச்சு. இது கார் பார்க்கிங், அப்புறம் வந்து பைக் பார்க்கிங். அது வந்து போயிட்டாச்சு. போயிட்டு நம்ம வந்து ஒவ்வொருத்தங்கிட்டையாக போயிட்டு மீன் வந்து எவ்வளோ ரேட் என்ன ஏதுன்னு நம்ம கேட்டோம். கேட்டுட்டு நம்ம வந்து அப்படியே ஒரு ரவுண்டு அடிச்சிட்டோம். ஒரு ரவுண்டு சுற்றி பார்த்துட்டு நம்ம பக்கெட்டை வந்து எடை பார்த்தோம், நம்ம பக்கெட்டு எவ்வளோ கிராம் இருக்குதுன்னு சொல்லிட்டு. அப்புறம் ஒவ்வொருத்தங்கிட்டையாக போய் ரேட் கேட்டோம், இறால் பார்த்தோம், எல்லாமே பார்த்தோம். பார்த்துட்டு அப்படியே போயிட்டு இருந்தோம். போயிட்டு இருக்கும்போது ஒவ்வொரு மீனாக பார்த்தோம். எதுவுமே கொஞ்சம் இதாக இருந்துச்சு. சரி ஏரி வவ்வால் மீன் வாங்கலான்னு சொல்லிட்டு ஏரி வவ்வால் மீனும், அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அந்த மீன் பேர் ஏதோ ஒரு பேர் எனக்கு ஞாபகம் இல்லை, அந்த மீனும் தான் நாங்கள் வாங்கினோம். பார்த்திங்கன்னா இப்போ தெரியும் அந்த மீனும் அந்த மீன் தான் இந்த மீனும். இன்னொரு மீன் பார்த்திங்கன்னா சால மீன். நாங்கள் எங்கள் ஊரில் சால மீன் சொல்லுவோம், இந்த ஊரில் வந்து வித்தியாசமாக சொல்கிறாங்க. வந்து சென்னை, எனக்கு திருநெல்வேலி, அதனால் வந்து எனக்கு தெரியல அவ்வளோவா. இது வந்து ஏரி வவ்வால் மீன் சொல்கிறாங்க. நாங்கள் இது வந்து ஒன் கேஜி வாங்கினோம். அதுக்கப்புறம் வந்து நெத்திலி மீனா, அது பேர் சால மீன். சால மீன் வந்து நாங்கள் வந்து ஆஃப் கேஜி வாங்கினோம். ஸோ ரெண்டுமே வாங்கிட்டு வந்தாச்சு. இப்போ வந்து அதே இடத்துல தான் பக்கத்தில் இந்த மீன் தான் சால மீன் வாங்கினோம். இந்த மீன் தான் ஆஃப் கேஜி தான் வாங்கினோம். வாங்கிட்டு அப்புறம் வந்து வெளியில் வந்துட்டோம். வெளியில் வந்துட்டு ஒரு அண்ணா கிட்ட தான் நாங்கள் வந்து கட் பண்ண கொடுத்தோம். இது வந்து ஒரு கிலோவுக்கு வந்து முப்பது ரூபா. ஆஃப் கேஜினா அதுக்கு எவ்வளோன்னு தெரியல. பெரிய மீன்கள் எல்லாமே வந்து ஒன் கேஜி கட் பண்ணால் வந்து முப்பது முப்பது ரூபா தான். அதுக்கப்புறம் இவங்க கூட்டமாக இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, இது வந்து கார் பார்க்கிங், பைக் பார்க்கிங் உள்ளே வரும்போது இவங்கள்ட்ட வந்து நம்ம காசு கட்டிட்டு உள்ளே போய் விடுற மாதிரி இருக்கும். அந்த அண்ணா கிட்ட தான் நாங்கள் வந்து மீன் கட் பண்ணோம்.
கட் பண்ணிவிட்டு அப்புறம் வந்து சால மீன் சொன்னோம் இல்லையா, அந்த மீன் வந்து நாங்கள் வீட்டில் போய் க்ளீன் பண்ணிக்கலாம்னு சொல்லிட்டு நாங்கள் வந்து வந்தாச்சு. ஏன்னா வந்து அது சின்ன சின்ன மீன், அதுக்கு இருபது ரூபா கேட்பாங்க. அதனால் சரி அந்த இருபது ரூபாய்க்கு நம்ம வந்துட்டு மாங்காய் வாங்கிட்டு வந்து குழம்புல போட்டுடலாம் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் வந்து அந்த அண்ணாக்கிட்ட வந்து க்ளீன் பண்ணிவிட்டு கட் பண்ணுறத பார்த்துட்டே இருந்தோம். சரி ஒரு வீடியோ எடுக்கலாமேன்னு சொல்லிட்டு வீடியோ எடுத்தேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு கண்டிப்பாக பிடிச்சிருக்கும். சென்னையில் இருக்கிறவங்க எல்லா பேத்துக்குமே இந்த மார்க்கெட் வந்து தெரியும், தெரியாதவங்க யாருமே இருக்க மாட்டாங்க. ஸோ எனக்கு ரொம்ப புதுசாக இருந்துச்சு. ஏன்னா நான் வந்து இப்போ தான் பார்க்குறேன். ஏன்னா திருநெல்வேலியிலலாம் எல்லாமே ஃப்ரெஷ்ஷாக கிடைக்கும். இங்கே வந்து அப்படி இல்லை, ஸ்டாக் மீன் தான். ஆனாலுமே கொஞ்சம் பரவாயில்ல, டேஸ்ட்லாம் ஓகே தான். ஆனால் நம்ம ஊரில் இருக்கிற டேஸ்ட் வந்து இருக்காது. திருநெல்வேலியிலேருந்து யாராவது பார்க்குறீங்க அப்படின்னா கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் வந்து கட் பண்ணிவிட்டு வீட்டுக்கு வந்து வந்துட்டோம். வர வழியில் தான் பெட்ரோல் போட்டோம். வரும்போதே ஒரு பெட்ரோல் பங்க்கு போய் போடலான்னு நினச்சோம். அங்கே வந்து போடல, சரி போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து வந்தாச்சு. மீன்லாம் சூப்பராக கட் பண்ணி கொடுத்தாங்க. கட் பண்ணி கொடுத்ததுக்கப்புறமா நம்ம வந்து வீட்டுக்கு வந்துட்டோம். அடுத்த வீடியோ வந்து உங்களுக்கு வந்து சமையல் வீடியோ தான் வரப்போகுது. ப்ளீஸ் சப்போர்ட் பண்ணுங்கள். ம நிறைய பேர் நம்ம வீடியோவை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருக்கீங்க. மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. நம்மளுக்கு வந்து ஐம்பது சப்ஸ்கிரைபர் வந்தால் நான் உங்களுடன் பேசலான்னு இருக்கோம். நீங்கள் எங்ககிட்ட பேச ஆசைப்பட்டால் உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த மார்க்கெட் எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா கரெக்டாக வானகரம்னு சொல்லிட்டு அது அங்கே தான் இருக்குது. வானகரம் மீன் மார்க்கெட்டு. தூத்துக்குடி அப்புறம் ராமேஸ்வரம் அந்த மாதிரி மீன் மாதிரிலாம் இருக்காது. இது கொஞ்சம் இதாக தான் இருக்கும். ஆனால் இங்கே உள்ளவங்களுக்கு ஃபுல்லும் இது கொஞ்சம் பெட்டரானதாக இருக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், திருநெல்வேலி, தூத்துக்குடி அங்கெல்லாம் உள்ளவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். உங்களோட ஊரை வந்து மென்ஷன் பண்ணுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் வந்து மீன் குழம்பு வந்து எப்படி வைப்பீங்கன்றதையும் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். தேங்காய் போட்டு வைப்பீங்களா, தேங்காய் போடாமல் வைப்பீங்களான்றதை கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். நான் வந்து தேங்காய் போட்டு வைப்பேன், ஒரு நேரம் வந்து தேங்காய் போடாமல் வைப்பேன். இன்றைக்கி வந்து நம்ம தேங்காய் போடாமல் தான் நீங்கள் வந்து வீடியோ பார்க்க போகிறீங்க. நம்ம வந்து மீன்லாம் எல்லாமே வாங்கிட்டு போயாச்சு. இப்போ வந்து வெளியில் வந்துட்டோம். வெளியில் வந்ததுக்கப்புறம் வந்து தக்காளி வெங்காயம்லாம் இருக்குது. உங்கள் ஊரில் ஒன் கேஜி எவ்வளோன்னு சொல்லிட்டு நீங்கள் வந்து கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இங்கே வந்து ஃபோர் கேஜி வந்து ஹண்ட்ரட் ருபீஸ், தக்காளி ஆறு கேஜி வந்து ஹண்ட்ரட் ருபீஸ். அங்கே எவ்வளோன்றதை கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். அப்படியே நாங்கள் வீட்டுக்கு வர வழியில் வந்து இப்போ பெஞ்சமின் அவர்கள் வீடை வந்து நீங்கள் பார்த்துருக்க மாட்டீங்க. இதுதான் அவரோட வீடு. இது இந்தா இருக்குது, இதுதான் அவரோட வீடு. இது யாருன்னு பார்த்தீங்கன்னா நம்ம ஊரக தொழில் வளர்ச்சி முதல்வர் அவரோட வீடு தான். பா பெஞ்சமின் கேள்விப்பட்டிருப்பீங்க. நம்மளோட சிப்கார்டு அதெல்லாமே அவர் தான் வந்துட்டு திறந்து வச்சது எல்லாமே. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணி கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்த ஒரு விளாக்ல பார்க்கலாம். பாய்.